அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை இன்று உங்களுடன் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆடியோவில் நம்ம மூணு விஷயம் பார்க்க போகிறோம். ஆனந்தமாய் வாழ்வது எப்படி, மகா சிவராத்திரி வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு என்ன கிடைக்கும், அதே மாதிரி வருகின்ற தை அமாவாசை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது குடும்ப நன்மைக்காக, இதை இந்த ஒரே ஆடியோ தொகுப்பில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். இன்றைய குருவாசகம், ஆனந்தமாய் வாழ்வது எப்படி? அன்பு சொந்தங்களே, சந்தோஷமாக இருக்கும் இடத்தில் நீங்கள் வாழ நினைப்பதை விட நீங்கள் இருக்கும் இடத்திலேயே சந்தோஷத்தை உருவாக்கினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆனந்தமாய் வாழலாம். புரிந்து கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி மகிமை. பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகா சிவராத்திரி. அந்த அன்னைக்கு நீங்க சிவபூஜை செஞ்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சிவபூஜை செய்யறதுனா பிரம்மாண்டமாக சிவபூஜை செய்யணும் அப்படின்னு நான் சொல்லலை. பிரம்மாண்டமாக செய்ய முடிஞ்சவங்க பிரம்மாண்டமாக செய்யுங்க. அல்லது நான்கு ஜாமத்தில் ஏதாவது ஒரு ஜாமம் பூஜை செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அல்லது அன்றைய நாள் முழுவதும் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு சிவ பூஜை செய்யுங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பா நான் சொல்ற மூணு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவா ஒவ்வொரு மாசமும் மாத சிவராத்திரின்னு ஒன்று வரும். அந்த மாத சிவராத்திரி நாள்ல சிவ வழிபாடு செஞ்சா கோடி புண்ணியம் கிடைக்கும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களால ஒவ்வொரு மாசமும் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, வருகின்ற மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க சிவபூஜை செஞ்சிட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு சிவபூஜை உங்க வீட்டில் செஞ்சிட்டீங்கன்னா நூறு மாத சிவராத்திரிகள் பூஜை செய்த பலன் கிடைக்கும். இது முதலாவது விஷயம். இரண்டாவதாக பிரதோஷ வழிபாடு. உங்க அத்தனை பேருக்கு தெரியும், பிரதோஷ வழிபாடு செய்தால் பாவங்களும் தோஷங்களும் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாசி மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு சிவ பூஜை செஞ்சிட்டீங்கன்னா நூறு பிரதோஷ வழிபாடு செஞ்ச பலன்கள் முழுமையாக கிடைக்கும். இது இரண்டாவது. மூன்றாவது விஷயம், சோமவார விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா, அதாவது திங்கட்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா உங்க வாழ்க்கை வளமாக நலமாக இருக்கும். வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு சிவ பூஜை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நூறு சோமவார விரதம் இருந்து வழிபாடு செஞ்ச பலன்கள் கிடைக்கும். எனவே மகா சிவராத்திரியை தவற விட்டுறாதீங்க. இந்த வருடம் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை மகா சிவராத்திரிக்காக இருபத்தி எட்டு மணி நேரங்கள் செயல்படும் அற்புதமான மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி இருக்கின்றோம். குழுவுக்கு பதிவு நடந்துட்டு இருக்கு. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அதிகாலை நான்கு மணி முதல் மறுநாள் காலை ஏழு மணி வரை இருபத்தி எட்டு மணி நேரங்கள், இருபத்தி எட்டு சிவபூஜைகள், இருபத்தி எட்டு மந்திரங்கள், இரண்டு முறை சிவ தீட்சை மானசீக முறையில் மற்றும் அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு ருத்ர ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தின் ஒரே ஒரு பிரார்த்தனையை ஈசனிடத்தில் சேர்க்கும் அதர்வண வேத வழிபாடு. இது அத்தனையும் அந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக நாம் நடத்த போகிறோம். இருபத்தி எட்டு பூஜையில் ஏதாவது ஒரு பூஜை நீங்கள் வீட்டில் செஞ்சால் கூட போதும். குறைந்தபட்சம் ஈசன் அருள் முழுமையாக கிடைக்கும். கண்டகி சிவ சாலிகிராம், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி இந்த சாலிகிராம மூன்று சிவன் ஆலய புனித தீர்த்தத்தில் வைத்து அபிஷேகம் செய்து, மூன்று சிவன் ஆலயங்களில் வைத்து வழிபாடு செய்து அதை உங்களுக்கு பிரசாதமாக தரப்போகின்றேன். இந்த மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல தெரிகின்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா சிவராத்திரி மெசேஜ் அனுப்புங்க. அந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். தை அமாவாசை என்னைக்கு வருது? பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்ய உகந்த நாள், குலதெய்வ வழிபாடு செய்ய உகந்த நாள், சனி பகவானை வழிபாடு செய்ய உகந்த நாள். இந்த வழிபாடுகளை எப்படி செய்யணும்னு தனித்தனியாக ஆடியோ பதிவு அடுத்தடுத்து நம்ம சேனலை பதிவிட போறேன். தை அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடாத காரியங்கள்: அசைவ உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அன்று நீங்கள் உண்ணும் உணவில் வெங்காயம், வெள்ளை பூண்டு தவிர்ப்பது நல்லது. எண்ணெய் தேய்த்து அன்று குளிக்கக்கூடாது. முடிவெட்டுதல், முகச்சவரம் செய்தல், நகம் வெட்டுதல் போன்ற காரியங்களில் ஈடுபடக்கூடாது. வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அன்று புதிய ஆடைகள் வாங்குவதையும் காலணிகள் வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். யாரிடமும் கோபப்படாமல் நிதானமாக இருக்க வேண்டும். பதட்டப்படாமல், பயம் கொள்ளாமல் மனதை ஒரு நிலையில் வைத்திருக்க வேண்டும். யாரையும் அன்று திட்டக்கூடாது. இதெல்லாம் நீங்க அன்னைக்கு செய்யக்கூடாது. அதே மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலை நேரத்திலும் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும். நிச்சயம் அதை செய்தே ஆக வேண்டும். உங்க வீட்டில் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையலிடுவது முடிஞ்சா செய்யுங்க, அல்லது தீபம் ஏற்றி வழிபாடு மட்டும் கண்டிப்பா செய்யுங்க. காகத்துக்கு கண்டிப்பா காலையில உணவு வச்சுட்டு தான் நீங்க மற்றவர்களுக்கு உணவு பரிமாறணும். அன்று முடிஞ்சா உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலய வழிபாடு அல்லது உங்க குலதெய்வ ஆலய வழிபாடு மற்றும் நவக்கிரக ஆலயத்துல சனி பகவான் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. தியானம், பிராணாயாமம் போன்ற கிரியைகளை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தூய எண்ணத்தோடு அன்னைக்கு கண்டிப்பா இருக்கணும். தை அமாவாசையில நீங்க தூய எண்ணத்தோடு முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்யும் பொழுது உங்கள் முன்னோர்களின் அருளும் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வருடம் தை அமாவாசை நீங்க உங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தர முடியலையா, திதி தர முடியலையா, அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான வழிபாட்டை சூழ்நிலையின் காரணமா உடல்நிலையின் காரணமா உங்களால் செய்ய முடியலையா, எங்களது ஆனந்த ஒளி அறக்கட்டளை அதர்வண வேத முறைப்படி தை அமாவாசை முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் செய்து தரப்போகின்றோம். மேலும் அதர்வண வேத ஆத்ம சாந்தி பூஜையும் அன்று செய்ய போகின்றோம். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விருப்பம் என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல இருக்கு, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மிக மிக குறைந்த காணிக்கையில் உங்கள் வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் செய்து வைக்க எங்களை நீங்கள் அணுகலாம். மேலும் தை அமாவாசை முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்னதானம் பண்ணணும். குறைந்தபட்சம் ஒரு மூணு பேருக்கோ ஐந்து பேருக்கோ அல்லது ஒரு பதினோரு பேருக்கோ அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க. நீங்கள் அறியாமல் செய்த பாவங்களுக்கு நிச்சயமாக மன்னிப்பு கிடைக்கும். உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். நமது ஆனந்தொலி அறக்கட்டளை தை அமாவாசை மிக பிரம்மாண்டமாக உணவு தானங்கள் ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் செய்ய போறோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து உதவுமாறு, முன்னோர்கள் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுமாறு அன்போடு அழைக்கின்றேன். டிஸ்பிளேல Google Pay PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண், Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.